வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. அபிராமி அந்தாதி படிக்கிறது நம்ம வாழ்க்கையோட தலையெழுத்தே மாறும், நம்ம வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு போகும். இந்த பாடல் இன்னைக்கு 19வது பாடல், பேரின்ப நிலையை அடைய. இந்த பாடல் இப்போ சொல்றேன். வெளி நின்ற நின்ற திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டது இல்லை. கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ. ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. இந்த பாடலோட விளக்கம். ஒளி பொருந்திய 9 கோணங்களில் உரைகின்ற தாயே, நின் திருமண காட்சி தருவதைக் கண்ட என் கண்களும் நெஞ்சும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு அளவே இல்லை. ஆயினும் தெளிந்த ஞானம் இருப்பதை உணர்கிறேன். இதுவே உன்னுடைய திருவருள் பயனாகும். உன்னோட திருவருள் பயன், அதாவது நீ திருமண கோலத்துல உன்னை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், அந்த மகிழ்ச்சிக்கு கரையே இல்லை அப்படின்னு சொல்றார். நம்மளும் அபிராமி அந்தாதியை படித்து.